பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தமிழகத்தை பொறுத்த மட்டிலே ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பின்பு மக்கள் விரோத அரசாக பொறுப்பேற்றிருக்கிறது. ஆட்சி பொறுப்பேற்ற உடனே வீட்டு வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, பால் கட்டண உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, கல்வி கட்டண உயர்வு, இப்படி மக்கள் மீது சுமை மீது சுமை ஏற்றி கொண்டிருக்கிற அரசாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஜனநாயக ஆட்சி என்ற பெயரிலே ஒரு குடும்ப ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரு மாற்றாக வலுவான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்கு திராவிட முன்னேற்ற கழக ஆளும் திராவிட முன்னேற்ற கழக எதிர்ப்பாக, அதற்கு அதனுடைய மக்கள் விரோத போக்கு எதிர்ப்பாக ஒரு வலுவான கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்கு தலைவர் ஜி கே வாசன் தலைமையிலே ஒரு புதிய கட்டமைப்பை மேம்படுத்துவதற்காக இன்றைக்கு நாம் அத்தனை பேரும் இணைந்து இயக்கத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று இருக்கிறோம். பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலே பள்ளிக்கூடங்கள், கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள் வந்தது. ஆனால் இன்றைக்கு கள்ளச்சாராயம், சாராய சாவுகளும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் எதிர்த்து களமிறங்குவதற்கு ஒரு வலுவான எதிர்க்கட்சியை ஒருங்கிணைக்கிற பணியினை தலைவர் வாசன் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த முயற்சி வருகிற சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்திற்கு வித்திடும் என்று நம்புகிறோம்.
செந்தில் பாலாஜி அமைச்சர், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி திடீர் ஜாமீன் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இன்றைக்கு தொலைக்காட்சி செய்தி பார்த்தோம். நீதிமன்றம் அந்த தீர்ப்பில் சொல்லுகிற போது பதினைந்து மாதங்கள் அவர் பறையில் இருக்கிற காரணத்தினாலே இன்றைக்கு நிபந்தனை ஜாமீன் விதிக்கப்பட்டிருக்கிறது. எங்களை பொறுத்தவரையிலே தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். யார் ஊழல் செய்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். இதே செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி நமது முதலமைச்சர் அவர் அதிமுகவில் இருக்கிற போது அவருடைய ஊரிலே சென்று, கரூரிலே சென்று அவரை விமர்சித்த விமர்சனங்கள் இன்றைக்கும் சாட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே தங்கள் பக்கம் வந்து விட்டால் அவர்கள் நியாயம் நிராபராதி என்று பேசுவது அரசியலிலே வாடிக்கையாகி போய்விட்டது. எனவே தவறு செய்தவர்கள் யாருதான் தண்டிக்கப்பட வேண்டும். சட்டமும் நீதித்துறையும் அதை முறையாக செய்யும் என்று நம்புகிறோம். மக்கள் வரிப்பணங்களை கொள்ளையடிப்பவர்களுக்கு தண்டனை கொடுத்தால்தான் ஒரு பய உணர்ச்சி மக்கள் மத்தியில் இருக்கும். இல்லை என்றால் ஜனநாயகத்தில் யார் வேண்டுமானாலும் தவறுகள் செய்யலாம், தப்பித்துக் கொள்ளலாம் என்கின்ற மனநிலை வந்தால் இது இந்திய தேசத்துடைய ஒற்றுமைக்கு, ஜனநாயகத்துக்கு ஒரு ஆபத்து. எனவே நீதித்துறை தன்னுடைய கடமையை முறையாக செய்யும் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறார்கள் தமிழக மக்கள்.
முதலமைச்சர் வந்து அமைச்சரவை
ஜனநாயக நாட்டில் ஒரு ஆளுங்கட்சி பலம் முழு பலத்தோடு இருக்கிறது. அது யார் வேணாலும் அமைச்சராக்கலாம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் எத்தனையோ தியாகங்கள் செய்து எத்தனையோ மூத்த தலைவர்கள், மூத்த அமைச்சர்கள்லாம் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் பொதுவான சிந்தனை. அதை பற்றி அவருடைய கட்சி, அவருடைய பலம் இருக்கிறது. அவர்கள் எதற்கு முடிவுக்காம என்று பதில் சொல்ல முடியாது.
நடிகர் விஜயோட மாநாடு.
பணிகள் கொடுத்துருக்காங்க, நிறைய அனுமதியெல்லாம் கொடுக்குறாங்க.
இந்திய ஜனநாயகத்திலே மக்களுக்கு நல்ல கொள்கைகளை முன்னிறுத்தி யார் வேணும் அரசியலுக்கு வரலாம். அதை போல நடிகர் விஜய் அவர்களும் நல்ல கொள்கைகளை ஊழலுக்கு எதிர்ப்பாக வெளிப்படையான நிர்வாகம் போன்ற காமராஜர் போன்ற காட்டிய பாதையிலே அவரும் நல்ல பாதையை தேர்ந்தெடுத்து அரசியலுக்கு வர வேண்டும். பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்தில் இருந்ததை போல நேர்மையான தூய்மையான அரசியலை முன்னெடுப்பதற்கு அவர் துணை நிற்க வேண்டும். அவரை அந்த அந்த அளவில் அவரை தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில், தலைவர் வாசன் அவர்கள் சார்பில் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு நெல்லை விரிவாக்கம் என்ற சாலை விரிவாக்கம் என்ற பெயரில் சாலையில் இருக்கிற அத்தனை மரங்களையும் வெட்டப்பட்டு இன்றைக்கு வெப்பத்தினுடைய தாக்குதலால் தவித்துக் கொண்டிருக்கிறது. எனவே நெல்லையினுடைய கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கும் நெல்லை பசுமை மாநகராக உருவாவதற்கும் எங்கெங்கே மரம் வெட்டப்பட்டிருக்கிறதோ ஒரு மரத்துக்கு குறைந்தபட்சம் பத்து பதினைந்து மரங்களை புதிதாக நட்டு பசுமை மாறாமல் தாவரிபுரம் நதிக்க நதிக்கரையோர நகரத்தை பசுமை நகரமாக ஆக்குவதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். குடிநீர் பிரச்சனைகள், சாலை சாக்கடை பிரச்சனைகள் தொடர்ந்து நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் நிறைவு செய்வதற்கு நெல்லை மாநகராட்சியும் ஆளும் அரசும் மாவட்ட நிர்வாகமும் ஏற்பாடு செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் மது ஒழிப்பு மாநாடு வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி நடத்துகிறது. பூர்ண மதுவிலக்கு என்பது தமிழ் மாநில காங்கிரசுடைய கொள்கை, தலைவர் வாசனுடைய கொள்கை. பூர்ண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்பதுதான் காந்தியும் காமராஜரும் கற்றுக் கொடுத்த பாதை. அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் மது ஆலை அதிபர்களை கொண்டிருக்கிற கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கிற விசிகா மது ஒழிப்பு மாநாடு நடத்துவது சாத்தான் வேதம் ஓதுவது போல் உள்ளது. ரெண்டு மத மது ஆலை அதிபர்கள் அந்த கட்சியிலே முக்கிய பொறுப்பில், நாடாளுமன்ற பொறுப்பில் இருக்கிறார்கள். எனவே இதெல்லாம் அரசியலுக்காக நடத்துகிற நாடகமாக இருக்கிறது. அப்படி மதுவிலக்கு ஒன்று மது பிரச்சாரம் கடுமையாக செய்ய வேண்டும் என்று சொன்னால் எல்லா கட்சிகளையும் அழைத்து ஒரு மாநாடாக நடத்த வேண்டியது. கூட்டணிகளை வைத்து தேர்தலுக்காக நடத்துகிற மாநாடாக இருக்கிறது. எனிக எனிய எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, மது ஒழிப்பு என்கின்ற ஒரு நல்ல கொள்கை அடிப்படையில் நடத்துகிற மாநாட்டை, இந்த மாநாட்டினுடைய கோரிக்கையை தமிழக அரசு ஆளுகிற முதல்வர் விரைவாக நிறைவேற்றுவார் என்று தமாக வேண்டுகோள் விடுக்கிறது. அதை நிறைவேற்றுகின்ற உறுதிமொழியை திருமாவளவன் பெறுவாரா என்று கேள்வி கேட்க விரும்புகிறேன்.
கூட்டணி இல்லாத கட்சிகளுக்கும் அழைப்பு கொடுத்துருக்காங்களா?
எல்லா கட்சியிலும் அழைத்து, எல்லா கட்சியிலும் நேரடியாக அழைத்து அந்த முறைப்படி மாறிட்டார்.
அதிமுக கொடுத்துருக்காங்க.
முதல்ல அப்படி சொன்னவர் அடுத்த அந்த அதிமுக பிரச்சனை மாறிட்டார். நாங்கள் கூட்டணி கட்சியில் மட்டும்தான் அழைத்திருக்கோம் சொல்லி மாறிட்டார். அதிமுக அழைப்பு கொடுத்தார் பொதுவாக. அப்புறம் அதுக்கு பிறகு அடுத்து தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டார்.
ஒருவேளை உங்களுக்கும் அழைப்பு கொடுத்து நீங்களும் வாங்கன்னு சொன்னா பாமக கலந்துக்கிடுமா?
<laughs> அது தலைவர் எடுத்து முடிவெடுப்பார்கள்.